அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. ஹஜ் மாசத்திலே ஒரு சிறப்புக்குரிய நாட்களிலே இருந்து கொண்டிருக்கிறோம். ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி எல்லோரும் தயாராக அவங்களுடைய அனை அனைத்து அமல்களும் தவாஃப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சஃபா மருவா தங்கோட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், உம்ரா செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபிலே தரிசிக்கும் பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு சலவாத்துகளை அதிகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். புனிதமான இடங்களிலே எல்லா நபிமார்களும் கால் பதித்த அந்த இடத்தையெல்லாம் அவங்களும் பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நினைவு சின்னங்கள்லாம் அறிந்து அல்லாஹ்வுடைய குதிரத்து ஈமானுடைய முழுமையான ஞானத்தை பெற்று அவங்கெல்லாம் பாவங்களை களைந்து கொண்டு சிறப்பான அமல் செய்து கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக மபரூரான ஹஜ்ஜை ஒப்புக்கொள்வாயாக. அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்கள் நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. இந்த ஹஜ் மாதத்தில் எல்லோரும் நம்ம நாடுகளில் குர்பானை பிராணிகளை வாங்குவதற்கும் அதை மேய்ப்பதற்கும் எல்லா அமலும் செய்யக்கூடிய அந்த குர்பான் எல்லோருக்கும் அந்த குர்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வானாக. அந்த குர்பானுடைய சிறப்பு எல்லோருக்கும் அடையும் பாக்கி தருவானாக. ஆமீன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே முக்கியமான ஒரு சிறப்பு ஹஜ் மாதத்திலே நமது முன்னோர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே ஒன்று தான் சூரத் இஹ்லாஸ். சூரத் இஹ்லாஸ் குல்ஹுவல்லாஹ் சூராவை எவர் ஒருவர் துல்ஹஜ் மாதத்திலே அவங்க அதிக அதிகமான முறையிலே சூரா குல் ஹுவல்லாஹ் சூறாவை முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஒரு இரநூறு தடவை ஒரு நாளைக்கு ஓதுவாங்களாம். அப்படி ஓத முடிந்தவங்க ஓதலாம், இல்லை நூறு தடவை ஐம்பது தடவை ஓதி அந்த நன்மையை அடைந்து கொள்வது. அந்த குல்வா ஓ குல்ஹுவல்லாஹ் சிறப்பு, அந்த து-, துவாவை, அந்த சூறாவை, இஹ்லாஸான சூறாவை ஓதுனா எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சிறப்புகளை, முதலாவது சிறப்பு சுலுசுல் குர்ஆன். ஒரு தடவை குர்ஆன் குல்ஹுவல்லாஹ் சூறா ஓதுனா முப்பது ஜூஸ் ஓது நன்மை, ரெண்டு தடவை ஓதுனா இருபது ஜூஸு, மூணு தடவை ஓதுனா முப்பது ஜூஸு நம்ம குர்ஆன் ஹத்தம் முடித்த நன்மை இந்த குல்ஹுவல்லாஹ் சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த குல்ஹுவல்லாவை நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஹஜ்ஜுடைய மாசத்துல அந்த ஒரு நாள் ஆயிரம் நாளுடைய நன்மைகள் தரக்கூடிய சிறப்புக்கூடிய ஹஜ்ஜுடைய மாதம். எல்லா நன்மைகளும் நம்ம ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய அந்த நன்மை ஆயிரம் நாள் செஞ்சால் எவ்வளோ நன்மை அந்த ஒரு நாளில், அவ்வளோ நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கப்பட்ட இந்த நாள்கள் நம்மளை அதிக அதிகம் என்ன செய்யணும், ஒவ்வொரு சிறப்புகளாக பார்க்கிற குல்ஹுவல்லாஹ் சிறப்பு மூணு குல்ஹுவல்லாஹ் ஓதுனால ஒரு குர்ஆனுடைய நன்மை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதான் நம்ம இப்படி இருக்கும்போது நம்முடைய நேரங்களை காலங்களில் அதிகமாக குல்ஹுவல்லாஹ் சூறாவை நம்ம அதிக ஓதி நன்மை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவான. முன்னா முதலாவது. ரெண்டாவது குல்ஹுவல்லாஹ் சூறாவை அதிகமான முறை ஓதக்கூடியவங்களுக்கு ஐம்பது வருடத்துடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். நம்ம இருக்கிறதே முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது தான். இப்போ ஒரு ஆளுக்கு ஐம்பது ஐம்பது வருடத்துடைய பாவம் மன்னிச்சுன்னு சொன்னால் ஒரு ஐம்பது வயசு ஐம்பது வயசு வரை வாழ்ந்துட்டாங்கன்னு சொன்னால் நம்முடைய வாழ் வாழ்க்கை வாழ்ந்த காலத்துடைய எல்லா பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நன்மை தான் அந்த குல் அல்லாஹ் சூரா ஓதக்கூடிய நன்மை. ஐம்பது வருடத்துடைய பாவங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு மன்னித்து தருகிறார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று இந்த குல் அல்லாஹ் சூரா ஓதுனா நாளை சுவனத்திலே பனல்லாஹு ஃபில் ஜன்னா, பனல்லாஹு ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வீட்டை கட்டித் தருவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். அப்புறம் குல் அல்லாஹ் சூரா அதிகம் ஓத ஓத சுவர்க்கத்தில் நமக்காக வேண்டி மாளிகை கட்டி வைக்கின்றான். சொர்க்கத்தினுடைய மாளிகை அது சாதாரண மாளிகையா, இங்கத்தமாருடைய மாளிகையா? அழிவில்லாத பார்ப்பதற்கே கண்குள்ள காட்சி தரக்கூடிய மாளிகை, சிறப்புமிக்க மாளிகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சுவனத்திலே அல்லாஹ் தயாராக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நேரங்களை குலுஹு அல்லாஹ் இந்த ஹஜ் காலங்களில் அதிக அதிகமாக நன்மைகள் அடையக்கூடிய சூறாவை ஓதி நன்மைகள் அடைவது. அது மாதிரி இந்த சூறா ஓதன் காரணமாக வறுமைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போக்குகின்றான். நம்முடைய வறுமைகள், வேலை இல்லாதம வேலை இல்லாமல் கஷ்டப்படுவது, வறுமையை போக்குவது உண்டான எல்லா நன்மைகளும் இந்த குலு அல்லாஹ் சூறாவினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த சிறப்பான அந்த வறுமையை போக்குகின்றான். அது மாதிரி நம்முடைய மௌத்து நேரங்களில் நம்முடைய அந்த குலு அல்லாஹ் சூறா ஓதன் காரணமாக ஏராளமான மலக்குகள் கலந்து கொள்கின்றார்கள். நம்முடைய மௌத்துடைய நேரங்களில், ஜனாசா குளிப்பாட்டு நேரத்தில், தூக்கி போகிற நேரத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்னுடைய காலு பாதத்தை வைக்க முடியல ஏன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு மலக்குமாருடைய கூட்டத்தினால, நெரிச்சல்னால எனக்கு நாங்களே கொண்டு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுடைய கூட்டங்கள் அதிகமாக இருந்தது. காரணம், அவங்க அதிகமாக குழு அல்லாஹ் பிரியராக இருந்தார், அதிகமான குழு அல்லாஹ் ஓதிக்கொண்டே இருப்பார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ மலக்குகளை இறக்கி அவங்களுடைய ஜனாசாவாயில் ஜனாசாவிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அவங்க அடைந்தாங்க. அப்படிப்பட்ட அதையும் நம்ம குலு அல்லாஹ் சூரா ஓத கொள்ள ஓதக்கூடியவங்களுக்கு ஏராளமான மலக்குகள் நம்முடைய மௌத்துக்களை கலந்து கொண்டு நமக்கு துவா செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். அப்படிப்பட்ட சிறப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அடுத்து கபருடைய வேதனை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்புறப்படுத்துகின்றான். கபர் வேதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளிலிருந்து பாதுகாப்பு தருகிறான். கபருடைய அதான் வேதனை மிகப்பெரிய கடுமையான வேதனை. நான் சொன்னாங்க, முதலாவது வீடு நமக்கு வெற்றியாகிவிட்டால் அது நம்ம அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அது மிகப்பெரிய ஒரு சொர்க்கமாகிவிடும், இல்லைன்னு சொன்னால் அது நரக குழியாகிவிடும் என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த கபரிலே மிகப்பெரிய ஒரு சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்து தருகின்றான்.
அந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் எட்டு வாயில்களை வைத்திருக்கிறான். அந்த எட்டு வாசல்களையும் எந்த வாசல் வழியாகவும் நம்ம கடந்து செல்லலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சலுகைகளை வைத்து வைத்து வைத்திருக்கிறார். காரணம் என்னென்னா, அதிகமாக குல்ஹு அல்லாஹ் சூறாவை இஹ்லாஸ் சூறாவை ஓத ஓதி ஓதி நன்மைகளை வைத்ததன் காரணமாக சொர்க்க வாசல்கள் இவங்களை பார்த்து வரவேற்கும். ஏது வாசல் வழியாகவும் இந்த ந-, இந்த நண்பர் இந்த அடியார் கடந்து செல்லலாம். அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன சொன்னால், அதிகமாக வாழ்க்கையிலே குல் ஹுவல்லாஹ் சூரா ஓதி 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 நன்மைகளை அதிகமாக நன்மைகளை அவங்க அடைந்து கொண்டார். எனவே அவங்க சொர்க்க வாசல்களும் திறந்து வைக்கப்பட்டது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தாங்க. அந்த சொர்க்கத்துக்கு போனால் மட்டும் பத்தாது, குல் ஹுவல்லாஹ் சூரா அதிகமாக ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கத்தில் அவங்களுக்கு வரவேற்பு மிக மிக ஜோராக இருக்கும். வரவேற்பு செய்யக்கூடிய மலக்குமாருடைய வரிகள், அவங்களுடைய சலுகைகள், அவங்கள வர வரவேற்கக்கூடிய ஒரு தோரணைகள் மிக பிரமாதமான வரவேற்பு. அந்த வரவேற்பு மாதிரி யாருமே வரவேற்க மாட்டாங்க. இங்கே நம்மெல்லாம் ஒரு விசேஷங்களுக்கு போனால் என்ன வரவேற்கிறாங்க நம்மெல்லாம் தெரியும், நம்மெல்லாம் அறிந்திருப்போம். ஆனால் அங்குள்ள மலக்குமாருடைய வரவேற்பு, நம்முடைய அந்த வரவேற்பு அங்கே தான் பார்க்கணும். அதுதான் வரவேற்பு. அப்படிப்பட்ட வரவேற்பு அவங்களுக்கு கிடைக்கும் சொர்க்கம் சொர்க்க அந்த வீடுகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு நாளை மறுமையிலே. அது மாதிரி சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குகின்றார். அந்த அதிகமான குல்ஹு அல்லாஹ் சூரா ஓதக்கூடிய அந்த நபர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அது மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த குலு அல்லாஹ் சூராவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதி அதிகப்படியான நன்மைகளை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஒரு நாளைக்கு ஆயிரம் நாட்கள் இபாதத் செய்த நன்மைகள் எவ்வளவோ அந்த அளவுக்கு நன்மைகளை வைத்த அந்த சூ சூரத்து இஹ்லாஸை ஓதக்கூடியவங்க முன்னோர் அதிகமான முறையிலே ஓதி நன்மைகள் அடைவாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா நன்மைகளும் இந்த சூரா இஹ்லாஸ் மூலமாக, ஹஜ் மாசத்துடைய சிறப்பான நாள் மூலமாக எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. வரக்கூடிய நம்மளுடைய துல்ஹஜ் மாசத்திலே நம்ம யோமு தர்வியாவுடைய நாள், எட்டாவது நாள், அரஃபாவுடைய நாள், பெருநாவுடைய நாள், அது மாதிரி ஐயாமு தஷ்ரீக்குள் செல்லக்கூடிய நாள், எல்லா ஹாஜி பெருமக்கள் இப்போது அந்த அந்த ஹஜ்ஜுக்காக வேண்டி தயாராக இருக்கக்கூடிய அந்த தருணம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த உள்ளத்தை அப்படியே நம்ம அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம ஒவ்வொரு மஹல்லாக்களிலும் தொழுகின்ற பொழுதும் இபா செய்கின்ற பொழுதும் ஹாஜி பெருமக்கள் எப்படி அங்கே நேரடியாக அவங்களுக்கு பாக்கியம் கிடைத்ததோ அந்த காபத்துல்லாவுடைய பக்கம் ஹஜ்ரத் அஸ்வத் பக்கம் அந்த நம்முடைய உள்ளத்தை அங்கே ஒப்படைச்சிடணும்.
எல்லோரும் அந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் அந்த உள்ளத்தை நம்ம அப்படியே ஒப்படைத்து அவனிடத்துல அப்படியே கரமேந்தி துவா செய்து நன்மைகளை செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூடிய சீக்கிரம் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நமக்கு தருவார். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க குர்பானுடைய பாக்கியத்தை நமக்கெல்லாம் அல்லாஹ் வழங்குவான். அப்படிப்பட்ட ஏராளமான ஹஜ்ஜுகளை செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் குர்பான் கொடுப்பதற்கும் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அம்மா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தை போன்று சிறந்த குடும்பங்களாக, சிறப்புக்குரிய நம்ம ஃபேமிலிகளாக, சிறப்புக்குரிய நம்முடைய பிள்ளை சாலிகான பிள்ளைகளாக, சாலிகான மனைவிமார்களாக, அமல் செய்யக்கூடியவங்கள தக்குவாதாரிகளாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.